இது அஞ்சா பிரிக்கிறாங்க. மண்ணினால் ஏற்படும் சாபம் மண் சாபம், பெண்ணினால் ஏற்படும் சாபம் பெண் சாபம். பெண் சாபம் கூட விட வேண்டாங்க. ஒரு கண்ணீர் ஒரு பொட்டு சிந்தினாலே அந்த குடும்பம் விளங்காது. சத்ரு சாபம். ரெண்டு பேரும் நண்பர்களாக இருப்பாங்க. கோபம் வந்துச்சு, சண்டை கட்டுறாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சிடறாங்க, சண்டை கட்டுறாங்க. இவன் அவனை தூற்றுவான், அவன் இவனை தூற்றுவான். நிறைய பேர் மண் எடுத்து தூத்துவாங்க, நீ நாசமாக போக என்று சொல்வார்கள். இதெல்லாம் வெறும் வார்த்தைகளோடு நிற்பதில்லை. மனம் நொந்து சொல்லக்கூடிய அந்த சொல் எதிரிலே நிற்பவருடைய குடும்பத்தையே வீழ்த்தும், அவருடைய வம்சத்தையே தாக்கும். ஐந்து தான்: மண் சாபம், பெண் சாபம், வம்ச சாபம், சத்ரு சாபம், சேவக சாபம். சித்தன்மார் பதினெண்மர் சத்தியத்தின் வடிவமாவர். உண்மையாக சித்தர்களை சரணடைந்து வணங்கினால் சாபங்கள் போயிடும். இந்த சாபங்கள் நீக்க வேண்டும் என்றால்
சாபம் கொடுப்பது பலிக்குமா? யார் கொடுத்தா பலிக்கும்?
சாபம்னா என்னன்னு கேட்டா, ஒருவர் மீது ஒருவர் வம்பு வருகிற போது கோபத்தின் உச்சிக்கே சென்று இந்த பிடி சாபம் என்று மண்ணை வாரி தூத்துவதும், மனம் நொந்து சொல்லுவதும், ஒருவருடைய மனம் கெட்டு போய் கெட்டுப்போன மனநிலையிலே என்ன சொல்லுகிறாரோ அதே வார்த்தைகள் உருவமாக மாறி எதிரினத்தவரை வந்து அதை அழிக்கும். இது அஞ்சா பிரிக்கிறாங்க. மண்ணினால் ஏற்படும் சாபம் மண் சாபம், பெண்ணினால் ஏற்படும் சாபம் பெண் சாபம். பெண் சாபம் கூட விட வேண்டாங்க. ஒரு கண்ணீர் ஒரு பொட்டு சிந்தினாலே அந்த குடும்பம் விளங்காது. சாபமே பெண் கொடுக்க வேண்டாம். ஒரு பெண் அழுவதற்கு காரணமாக இருந்தாலே அந்த பெண் சாபம் வந்து அப்படியே இருக்க பற்றி கொள்ளும். அடுத்தது வம்ச சாபம். வம்ச வம்சமா அந்த சாபம் இருக்கும், அது வம்ச சாபம். நான் ஏற்கனவே சொன்னதை போலதான், நம்ம ஒன்றும் செய்யாமல் இருக்க அந்த வம்சத்தின் மூலமாக நம்ம சாபம் அதை நம்ம ஆளாயிடுவோம். அடுத்தது சத்ரு சாபம்.
ரெண்டு பேரும் நண்பர்களாக இருப்பாங்க. கோபம் வந்துச்சு, சண்டை கட்டுறாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சிடறாங்க, சண்டை கட்டுறாங்க. இவன் அவனை தூற்றுவான், அவன் இவனை தூத்துவான். ஏங்க அவ்வளவு வில்லங்கம்? அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே சொத்து பிரிக்கிற போது தகராறு வந்துடும். நிறைய பேர் மண் எடுத்து தூத்துவாங்க, நீ நாசமாக போக என்று சொல்வார்கள். இதெல்லாம் வெறும் வார்த்தைகளோடு நிற்பதில்லை. மனம் நொந்து சொல்லக்கூடிய அந்த சொல் எதிரிலே நிற்பவருடைய குடும்பத்தையே வீழ்த்தும், அவருடைய வம்சத்தையே தாக்கும். அடுத்தது சேவக சாபம். சேவகன் என்றால் வேலையாள். வேலைக்கு இருக்கக்கூடியவன் மனம் நொந்து முதலாளி கிட்ட சொல்றான், நான் இவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்திருந்தேன், எனக்கு ஒரு 5000 ரூபாய் கேட்டு கொடுக்க முடியலையே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா என்று கேட்பான். அது அப்படியே சேவக சாபமாக மாறும். அதாவது நம்மிடம் இருக்கக்கூடிய பணி செய்யக்கூடிய ஒருவருக்கு நல்ல ஊதியத்தையும் நல்ல ஆனந்தத்தையும் கொடுக்கவில்லை என்றால் அவன் மனம் நொந்து சொல்லக்கூடிய வேதனைப்படக்கூடிய அந்த வேதனை சேவக சாபமாக மாறும். இப்படி சாபங்கள் 5 தான். மண் சாபம், பெண் சாபம், வம்ச சாபம், சத்ரு சாபம், சேவக சாபம். இந்த சாபங்கள் நீக்க வேண்டும் என்றால் 18 சித்தர்களை வணங்கணும். அகத்தியர், திருமூலர், போகர், பாம்பாட்டி, கருவூரார், புலிப்பாணி, பதஞ்சலி, சிவவாக்கியர், சட்டைமுனி, கோரக்கர், அழுகணி, காலங்கி, கும்பமுனி, தன்வந்திரி, கொங்கணர், இடைக்காடர், குதம்பையர், தேரையர். சித்தன்மார் பதினெண்மர் சத்தியத்தின் வடிவமாவர். புலன் கடந்து அகம் தெளிந்து பூஜிப்போர்க்கு அருள் கொடுப்பார். அப்படி அருள் கொடுக்கிற போது இந்த சாபங்கள் எல்லாம் போய்விடும். உண்மையாக சித்தர்களை சரணடைந்து வணங்கினால் சாபங்கள் போயிடும். இதை 18 சித்தர்களை எங்க பார்க்கலாம் அப்படின்னா, கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஓரத்தில் ஆனைமலை சாரல் என்கின்ற பெருமாள் சுவாமி மலை இருக்குது. அந்த மலையோட அடிவாரத்தில் உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு தனி பெரும் கோவில். அங்க போய் காலை வச்சாலே போதுங்க, பாப சாப தோஷ தடைகள் அனைத்தும் நீங்கும். ஏன் அப்படின்னா, பூமி 23.5 டிகிரியில் சாய்ந்து சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த 23.5 டிகிரி சாய்வு தளத்தில் அந்த பீடம் அமைந்திருக்கிறது. 18 சித்தர்களுக்கான கோவில் அமைந்திருக்கிறது. அந்த கோவிலில் ஒரு ஜீவசமாதியும் உண்டு. ரெண்டி சுவாமிகள் என்பது அந்த ஜீவசமாதியின் பெயர். ஜீவசமாதியும் 18 சித்தர்களும் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது ஒண்ணுதான். அது மட்டும் இல்லாம மேல சமாதியின் மேல் பிரமிடு அமைக்கப்பட்டிருக்கிறது. பிரமிடுக்குள்ள போய் உக்காந்தாலே, பிரமிடுக்குள்ள ஒரு பழத்தை வைத்திருந்தால், வாழைப்பழம் வச்சிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியில வச்சா 3 நாள், 4வது நாள் கருப்பாயிடும். ஆனா பிரமிடுக்குள்ள அந்த பழத்தை வச்சு பாருங்க, எத்துணை நாள் ஆனாலும் அந்த பழம் கெடாது. அதனாலதான் அந்த காலத்துல பிரமிடை தோற்றுவித்து பிரமிடுக்குள் சமாதி செய்தார்கள். இந்த சமாதி கீழே பண்ணினாலும் மேல பிரமிடு இருக்கிறதுனால அந்த இடம் மிகுந்த ஈர்ப்புக்குரிய இடம். ஏன்னா பிரபஞ்ச மகாசக்தியை பிரமிடினுடைய கூம்பு வாங்கும். அந்த பிரமிடினுடைய அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மண்டலம் முழுவதும் பிரபஞ்ச மகாசக்தி நிறைஞ்சிருக்கும். அந்த இடத்துல எத்தனை சோகத்தோடு போனாலும், எத்தனை துன்பத்தோடு போனாலும், எத்தனை மனக்கவலையோடு போனாலும் கால் வைத்த உடனேயே அனைத்தும் நீங்கும். பரிசுத்தமான சித்தர்களுடைய ஆற்றல் உங்களுக்குள்ள வந்துடும். உங்களை துரத்தி வரும் கர்மாவும் கரையும், உங்களை துரத்தி வரும் சாபங்களும் பாவங்களும் எல்லாம் கரைஞ்சிரும். வாழ்க்கையில புத்தொளி வீசி விளங்க வேண்டுமென்றால் உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு ஒரு தனி பெரும் கோவில். வாழும் காலத்தில் ஒரு முறையாவது அங்கு காலை வச்சிடணும். அதுதான் சிறப்பு.
இப்போ ஒருத்தர் தவறே செய்யாமல் கொடுக்கப்படக்கூடிய சாபம் வந்து பலிக்குமா?
ஒருவர் தவறே செய்யாமல் ஒரு சாபத்தை கொடுக்கிறார் என்றால் அது பலிக்காது. எப்ப பலிக்கும்னா மனம் நொந்து போய் தான் எதுவும் செய்யவே இல்லை, தன் பக்கம் 100% நியாயம் இருக்கிறது, தன் பக்கம் உண்மை இருக்கிறது, தன் பக்கம் சத்தியம் இருக்கிறது என்று எவன் நினைக்கிறானோ அவனிடம் சாபம் பலிக்கும். மற்றவருடைய சாபம் பலிக்காது.